Life is a game. You can't undo a move, but you can make the next move better. நம்முடைய வாழ்க்கை வந்து ஒரு விளையாட்டு மாதிரி. ஏற்கனவே முடிஞ்ச ஒரு விளையாட்டுல இருக்கக்கூடிய ஏற்கனவே ஒரு மூவை நம்ம திரும்ப அதை ஆல்டர் பண்ண முடியாது இல்லையா? அந்த மாதிரி நடந்த விஷயங்களை நம்ம ஆல்டர் பண்ண முடியாதுதான். ஆனா எப்படி விளையாட்டுல அடுத்த மூவை நம்மளால யோசிச்சு பண்ண முடியுமோ அந்த மாதிரி இனி வரும் நாட்கள்ல நடக்கக்கூடிய விஷயங்களை நம்மளால யோசிச்சு திறம்பட செய்ய முடியும் இல்லையா? சோ ஏற்கனவே தவறு நடந்ததை வந்து நம்ம அதை சரி பண்ண முடியுமா முடியுமா முடியுமான்னு யோசிக்கிறத விட பாஸ்ட் is past, போனது போகட்டும். இனிமே நம்ம எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் சரியான ஒரு முறையில வெற்றியின் பாதையை நோக்கி இருக்கட்டும் அல்லது இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நம்ம கொண்டு போவோம். கரெக்ட் தானே? முடிஞ்சு போனதை பத்தி நினைச்சு என்னங்க கிடைக்க போகுது? ம்? அதனால இனி என்ன நடக்க போகுதோ அது சிறப்பாகவே நடக்கட்டும், நடக்கும். Good luck.